Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை பெறும் 1.31 கோடி பெண்களுக்கு இன்று காலையிலேயே 5000 ரூபாயை வரவு வைத்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். தேர்தலை மையப்படுத்தி பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதங்களுக்கான உரிமை தொகையை கொடுக்க விடாமல் செய்து விடுவார்கள் என்ற அடிப்படையில் முன்கூட்டியே இந்த 3 மாதங்களுக்கான தொகையும் கோடைகால சிறப்பு தொகுப்பாக ரூபாய் 2000 சேர்த்து 5000 ரூபாயாக இன்று காலையிலேயே அந்த பெண்கள் அனைவருக்குமே வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வரவு வைக்கப்பட்ட உடனேயே இது பீகாரை போல தேர்தலுக்காக பெண்களுடைய வாக்கை விலை கொடுத்து வாங்குவதற்காக இந்த திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள் என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகிறார்கள். ஆனால் பீகாரை போல அல்ல இந்த முடிவு. பீகார் தேர்தலை பொறுத்தவரை அங்கு தேர்தலுக்காகவே 10,000 ரூபாய் கொடுக்கக்கூடிய திட்டத்தை புதிதாக உருவாக்கினார்கள். ஆனால் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை என்பது புதிதாக உருவான திட்டம் அல்ல, ஏற்கனவே இருக்கக்கூடிய திட்டம்தான். பின்பு ஏன் முன்கூட்டியே இதை தர வேண்டும் என்று சொன்னால், மகாராஷ்டிராவில் நடந்த உள்ளாட்சி தேர்தலின் போது கூட பெண்களுக்கு நிதி வழங்கும் லட்கி பாகின் திட்டத்தை தேர்தல் ஆணையம் நிறுத்தி வைத்தது. உள்ளாட்சி தேர்தலுக்கே நிறுத்தி வைக்கிறார்கள் என்றால் சட்டமன்ற தேர்தலுக்கு கண்டிப்பாக நிறுத்தி வைப்பார்கள். ஏனெனில் இலவசங்களுக்கு எதிரான தீர்ப்பு கொடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் உபாத்தியாயை ஒரு வழக்கை போட்டிருக்கிறார். இந்த மனுவை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் மார்ச் மாதம் இது குறித்து விசாரணை செய்ய உள்ளது. அந்த விசாரணையின் போது இது போன்ற திட்டங்களுக்கு தடை போடுவதற்கான வாய்ப்பு நிலவுவதால் பெண்கள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது, கோடை காலத்தில் அவர்களுக்கு உதவியாக இந்த தொகை சேர வேண்டும் என்பதற்காகவே முன்கூட்டியே வரவு வைத்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அது மட்டுமல்ல, கூடுதலாக இனி திராவிட மாடல் 2.0 ஆட்சி அமைத்தவுடன் பெண்கள் அனைவருக்கும் 1000 ரூபாயிலிருந்து உரிமைத் தொகை 2000 ரூபாயாக உயர்த்தி தரப்படும் என்ற அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறார். தொடர்ந்து ஒன்றிய பாஜக அரசு ஆட்சியை முடக்க, நிதியை முடக்க நினைத்த போதும் கூட இப்படியான திட்டங்களை செயல்படுத்துவது என்பது தமிழ்நாடு அரசுக்கு சாத்தியமா என்று சிலர் கேள்வி கேட்கலாம். ஆனால் திமுக ஆட்சியை அமைச்சதிலிருந்தே அதிமுக ஆட்சி காலத்தில் நிலவிய அத்தனை இடர்பாடுகளையும் உடைத்து தமிழ்நாடு இரட்டை இலக்க வளர்ச்சியில் சென்று கொண்டிருக்கிறது. இந்தியாவிலேயே நம்பர் 1 மாநிலம் என்று எல்லா கேட்டகரியிலும் தமிழ்நாடு சிறப்பாக செயல்பட்டு வரக்கூடிய சூழலில் ஒன்றிய அரசு நிதியை நிறுத்தினாலும் இதுவரை எந்த திட்டத்தையும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நிறுத்தியதில்லை, முடக்கியதில்லை எனும்போது கண்டிப்பாக அவரால் மாதம் 2000 ரூபாயும் தர முடியும் என்று சொல்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். எப்படியாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகையை நிறுத்தி அதன் மூலம் பாருங்கள், தேர்தலுக்கு முன்பே கலைஞர் உரிமை தொகையை நிறுத்திவிட்டார்கள் என்ற பழியை திமுக மீதும் தமிழ்நாடு அரசு மீதும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மீதும் போடுவதாக இருந்த எதிர்க்கட்சிகளுடைய அந்த திட்டத்தை தவிடுபொடியாக மாற்றியிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். காலையிலேயே இன்ப அதிர்ச்சியாக மிகப்பெரிய ஒரு சிக்ஸரை இந்த தேர்தலுக்கு முன்பே அடித்திருக்கிறார் என்று சொல்லலாம். இந்த 5000 ரூபாய் வரவு வைத்ததை பாஜக விமர்சிப்பதற்கு துளியும் அருகதை என்பது கிடையாது. ஏனெனில் பீகாரில் தேர்தலுக்காகவே இவர்கள் உருவாக்கிய திட்டம் போக, அசாமில் வரக்கூடிய தேர்தலுக்காக அங்கு ஒரு பண்டிகைக்காக இதே போல சேர்த்து பணத்தை கொடுக்கலாம் என்று பாஜகவும் எண்ணியிருக்கிறது. அப்படியான சூழ்நிலையில் அசாமுக்கு ஒரு நீதி, தமிழ்நாட்டுக்கு ஒரு நீதி என்று அவர்களால் கடைபிடித்தால் அது இரட்டை வேடமாக தான் முடியும். மொத்தத்தில் கலைஞர் உரிமை தொகை பெறும் ஏழை பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை எப்படியாவது உச்சநீதிமன்றம் வாயிலாகவோ தேர்தல் ஆணையம் வாயிலாகவோ முடக்கி அதை அவர்களுக்கு கிடைக்க விடாமல் செய்து விடலாம் என்று கனவு கண்ட அதிமுக, பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளுடைய கனவை தவிடுபொடியாக்கி இன்று அந்த பெண்கள் அனைவருடைய முகத்தில் ஒரு மலர்ச்சியை, ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் என்றே சொல்லலாம். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள வீடியோவை விரிவாக பார்க்கலாம்.
வணக்கம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்துக்கு தான் இந்த வீடியோ. இன்றைக்கி காலையில் நம்ம அரசு சார்பில் 5000 ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கோம். எதுக்காக இந்த பணம்? நாங்கள் ஆட்சியை பொறுப்பேற்றப்போ கொரோனா உச்சத்தில் இருந்துச்சு. அதை சமாளித்து மக்களின் உயிரை காத்தது மட்டும் இல்லை, அவங்க வாழ்வாதாரத்தை காக்க 4000 ரூபாய் நிவாரணத் தொகையையும் வழங்கணும். சென்ற ஆட்சி விட்டுட்டு போன கடுமையான நிதி நெருக்கடியை சமாளித்து ஆட்சிக்கு வந்ததுமே பல திட்டங்களை நிறைவேற்றணும். நம்ம ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னே மாதம் 1000 ரூபாய் உரிமைத் தொகை வழங்கப்படும்னு அறிவித்தேன். அப்போ இது சாத்தியமே இல்லைன்னு சிலர் சொன்னாங்க. ஆனாலும் நிதி நெருக்கடியை சமாளித்து ஒன்றிய அரசினுடைய ஓரவஞ்சனையை மீறி கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்திட்டு வரோம். முதல்ல 1,13,00,000 மகளிருக்கு பயனளித்த இந்த திட்டம் அண்மையில் அது விரிவுபடுத்தப்பட்டு இப்போ 1,31,00,000 குடும்பத் தலைவிகள் பயன்பெற்று வராங்க. இது வெறும் நிதி உதவி இல்லை, சமூகத்தில் பெண்கள் ஆற்றும் பங்களிப்பை அங்கீகரிப்பதற்காக கொடுக்கப்படுகிற உரிமை தொகை. இந்த தொகையை வச்சு அன்றாட வீட்டு செலவுகள், குடும்பத்தில் ஏற்படும் மருத்துவ செலவுகள், குழந்தைகளுக்கான கல்வி செலவுகள் என பல அத்தியாவசிய செலவுகளை மகளிர் தாங்களே நிறைவு செய்ய இந்த திட்டம் வழிவகுத்துச்சு. அதனால தான் ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி என்பது ஒவ்வொரு குடும்பத் தலைவியும் ஆவலோடு எதிர்பார்க்கிற நாளாக அமைஞ்சிருக்கு. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த திட்டத்தை மற்ற மாநிலங்களும் பின்பற்றி வராங்க. இந்த உரிமை தொகையை மேம்படுத்தணும்னு நாம் செயல்பட்டு வந்தால் அதுக்கு எதிராக டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டமும் தமிழ்நாட்டில் அவங்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய இன்னொரு கூட்டமும் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை காரணம் காட்டி அடுத்த 3 மாதத்துக்கு இந்த மகளிர் உரிமை தொகையை நிறுத்த சூழ்ச்சி செய்கிறதா தகவல் வருது. இது வச்சு நீதிமன்றத்தில் வழக்கு தொடரவும் சிலர் முயற்சி செய்வதாக செய்திகள் வருது. 1,31,00,000 மகளிர் உழைப்பை அங்கீகரிக்கிற இந்த திட்டத்தை 3 மாதம் நிறுத்தி வச்சா நீங்கள் எவ்வளவு சிரமங்களுக்கு ஆளாவீங்கன்னு உங்கள் வீட்டில் ஒருத்தனா இருக்கக்கூடிய எனக்கு நல்லா தெரியும். கடும் வெயிலில் வேலைக்கு போக கஷ்டமான கோடை காலத்தில் இந்த தொகை நிறுத்தப்பட்டால் உங்களுக்கு எவ்வளவு வலி ஏற்படும்னு என்னால் உணர முடியுது. உங்கள் மாதாந்திர செலவை எப்படி சமாளிப்பீங்க? உங்கள் குடும்பத்தில் நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு மாத்திரை வாங்கி கொடுக்க முடியுமா? குழந்தைகள் தேர்வு எழுதுகிற காலத்தில் அவங்களுக்கு உணவு கொடுப்பதிலிருந்து தேவையான கல்வி செலவுகளை செய்ய முடியுமா? இந்த கஷ்டத்தை எல்லாம் நினச்சி பார்த்து தான் ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருக்கிறேன். அதன்படி இந்த பிப்ரவரி மாதம் மட்டும் இல்லாமல் அடுத்த 2 மாதம், அதாவது மார்ச் ஏப்ரலுக்கான உரிமைத்தொகை தவணைகளை சேர்த்து 3000 ரூபாயும் கூடுதலாக கோடைக்கால செலவுகளை கருத்தில் கொண்டு மேலும் 2000 ரூபாய் சிறப்பு தொகையும் சேர்த்து இந்த பிப்ரவரி மாதம் 5000 ரூபாயை சிறப்பு மகளிர் உரிமை தொகையாக 1,31,00,000 பெண்களுக்கு வழங்க உத்தரவிட்டிருக்கிறேன். இந்த தருணத்தில் இன்னொரு அன்பான வேண்டுகோள், இந்த 5000 ரூபாயை அடுத்த 3 மாதத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கணும் என்பதால் கொஞ்சம் கவனமாக செலவு பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கவும் பாருங்கள். அன்பு சகோதரிகளே, உங்கள் ஆதரவோடு அடுத்து அமையப்போகிறதும் திராவிட மாடல் ஆட்சி தான். அதனால் நீங்கள் மனம் குளிரும் சிறப்பான ஒரு அறிவிப்பையும் இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன்.
அடுத்த திராவிட மாடல் 2.0 ஆட்சி காலத்தில் உங்களுடைய உரிமை தொகை 2000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். சொன்னதை செய்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கொடுக்கிற வாக்குறுதி இது. இதையும் எப்படி பண்ணுவோம்னு சிலர் கேட்கலாம். கடந்த ஆட்சியின் 10 ஆண்டுகளில் தமிழ்நாடு அடைய முடியாத பொருளாதார வளர்ச்சியை இந்தியாவே திரும்பி பார்க்கிற அளவுக்கு சாதிச்சு காட்டினவங்க நாங்கள். அதனால் எந்த தடை வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி தமிழ்நாடே வெல்வோம் ஒன்றாக.